தமிழ் நெஞ்சங்கள் அனைவருக்கும் வணக்கம். நம்ம இன்னைக்கு இந்தா தெரியுதாம்லா இவனை பற்றி தான் பார்க்க போகிறோம். இவன் ஊருக்குள்ளே நான் பசும்பொன் பாண்டி அப்படின்னு சொல்லிட்டு தெரிவான். ஆனால் அது உண்மையான பேர் கிடையாது. இவன் உண்மையான பேர் பல்லு புடுங்கி பாண்டி. இந்த பல்லு புடுங்கி பாண்டி என்ன பண்ணியிருக்கான்னு பார்த்தீங்கன்னா, ஏதோ அறக்கழகம் அரை பைத்தியம் அப்படிங்கிற மாதிரி ஏதோ ஒரு யூடியூப் சேனல் இருக்காம்லா. அதை ஏன் அரை பைத்தியம் யூடியூப் சேனல்னு சொன்னோன்னு பார்த்தீங்கன்னா, அந்த யூடியூப் சேனலில் முழுக்க முழுக்க அரை பைத்தியத்தை மட்டும் தான் கூப்பிட்டு பேட்டி எடுக்காங்க. அதனால தான் அது அரை பைத்தியம் யூடியூப் சேனல் சொன்னேன். யூடியூப் சேனல்காரங்க நீங்கள் யாரும் கோவப்படாதீங்க, ஏன்னா அது அரை பைத்தியம் நீங்கள் கூப்பிட்டு எடுக்கீங்க, அதனால் கரெக்டாக தான் இருக்கும் பேர். அப்படி வச்சுக்கோங்க. அறக்கழகம்னு வைக்க போல அரை பைத்தியம் வச்சுக்கோங்க. அந்த யூடியூப் சேனலில் போயிட்டு இந்த பல்லு பிடிங்க பாண்டி என்ன சொல்லியிருக்கான் பார்த்தீங்கன்னா, நாம் தமிழர் கட்சியும் அண்ணன் சீமான் அவர்களும் பிச்சை எடுத்து தான் மக்களுக்கு நிவாரணப் பொருட்களை வழங்குகிறார்கள் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்கான். அந்த கேள்விக்கு இந்த பல்லு பிடிங்கி பாண்டிக்கு நம்ம பதில் கொடுத்துருவோம். ஆமாம் பல்லு பிடுங்கி பாண்டி அவர்களே, நாங்கள் பிச்சை எடுத்து தான் மக்களுக்கு நிவாரணப் பொருட்களை வழங்குகிறோம், பசியில் இருக்கும் மக்களுக்கு நிவாரணப் பொருட்களை வழங்குகிறோம். ஆனால் அந்த மக்களுக்கு அந்த பசியை உருவாக்கியவர்கள் யார்? உங்களை மாதிரி திராவிட திருட்டு கும்பல் தான். புரியுதா? அது மட்டுமல்ல, என் மக்கள் பசியில் வாடுகிறான் என்றால் அவனை பிச்சை எடுத்து தான் காப்பாற்ற முடியும் என்றாலும் அவனை பிச்சை எடுத்து காப்பாற்றுவதற்கு நாம் தமிழர் கட்சியினர் தயங்குவதில்லை. புரிகிறதா? நாங்கள் பிச்சை எடுத்து தான் காப்பாற்ற வேண்டும் என்றால் பிச்சை எடுத்து காப்பாற்றுவதற்கு நாங்கள் தயக்கப்படுவதில்லையே. உங்களை மாதிரியா களவாண்டு வீட்டுக்குள்ளே பதுக்கி வைக்கிறதுக்கு இப்போ கூட ஏதோ ஒரு தங்க மயிரோ ஏதோ என்ன பேர், ஆ பொன்முடி அவர்கள், அமைச்சர் பொன்முடி அவர்கள் களவாண்டு வச்சு அக்யூஸ்டு கிரிமினல் அவர். ஆ அந்த அக்யூஸ்டை இப்போ அரெஸ்ட் பண்ணிட்டாங்க. அதே மாதிரிக்கா திமுகவை சேர்ந்த முன்னாள் கரூர் சிங்கம் செந்தில் பாலாஜி அவர்களும் அக்யூஸ்டு. கோடிக்கணக்கான களவாண்டு வச்சுக்கிற களவாணி பேரை நாங்கள் களவாண்டு வச்சுருக்கோம், எங்கிட்ட கேள்வி கேட்க நாங்கள் பிச்சை எடுத்தால் தான் என் மக்களை காப்பாற்ற முடியும், அதனால தான் நாங்கள் பிச்சை எடுத்து காப்பாற்றோம், நிவாரணப் பொருட்களை கொடுக்கோம். உங்களை மாதிரி களவாண்டு வச்சுக்கிட்டு சும்மா வெளியில் அங்கே பாலத்தில் இறங்கி நின்று பார்க்கறதுக்கும் அங்கே நின்று பார்க்கறதுக்கு இல்லை, நாங்கள் நேரடியாக களத்தில் இறங்கி வேலை செய்தோம். ஏன்னா நாங்கள் பிச்சைக்கார பயில தான்ப்பா, பிச்சை எடுத்தால் மக்களை காப்பாற்றோம். ம் உங்களை மாதிரிக்கே கஞ்சி அப்படி இது சட்டை கசங்காமல் வந்துட்டு ஏய் நீ தொடாத, நீ நீ தொடாத, இங்கே வராத, என் பக்கத்தில் வராதே அப்படின்ட்டு பார்த்து பார்க்காம போகிற கட்சி கிடையாது. நாம் தமிழர் கட்சி மக்கள் கட்சி, மக்களுக்கான கட்சி, தொண்டன் தான் அதில் தலைவன். புரியுதா? நீ வந்து நாம் தமிழ் கட்சியை குறை சொல்றதுக்கு உன் கட்சிக்கு என்ன மயிறு ஒரு அருகதையும் கிடையாது. அது மட்டும் இல்லாமல் ஏதோ பத்து லட்சம் இந்த பல்லு பிடுங்கி பாண்டி நிதி உதவி கொடுத்தோம் நீயே சொல்லுத. அது எப்படி இருக்குன்னா, எங்கள் ஊர் சைடுலாம் அந்த கபடி போட்டி நடத்துவாங்க. அதை என்ன பண்ணுவாங்கன்னா, ஃபஸ்ட்டு ப்ரைஸ் வந்து அந்த நடத்த அந்த கமிட்டி டீம் இருக்குல்ல, அந்த டீமு செவிக்கோ தோக்கோ அவங்களுக்கு ஃபஸ்ட் ப்ரைஸ் கொடுத்துருவாங்க. மித்தபடி மிச்ச எந்த டீம் செவிக்கோ அவங்களுக்கு மித்த ரெண்டாவது ப்ரைஸில் வந்து கொடுப்பாங்க. அந்த மாதிரி நீயே பத்து லட்சத்தை உன் கட்சிட்ட கொடுத்துட்டு பின்னாடி போய் வாங்கிட்டு போயிடுவ. உங்கள் கட்சியை பற்றி எனக்கு தெரியாதாடா பைத்தியக்கார பையில. நாம் தமிழர் கட்சி இவன் பிச்சை எடுத்து, ஆமாம் பிச்சை எடுத்தா நாங்கள் கொடுக்கோம், நீ என்ன பிடிங்கிட்டு இருக்க, நீ என்ன கொடுத்துருக்க, எந்த அமைச்சர் என்ன மயத்தை வந்து பிடிங்கிட்டான்? அந்த அறக்கழகம்னு ஒரு யூடியூப் சேனல், அரை பைத்தியம் யூடியூப் சேனல், அந்த அரை பைத்தியத்தை பூரா விட்டுட்டு அரை பைத்தியம் பேசுறதுக்கு நம்ம பதில் கொடி கொடுக்கக்கூடாதுன்னு தான் பார்த்தோம். இருந்தாலும் இவன் ரொம்ப ஓவராக பேசுறான் அந்த பல்லு பிடிங்கி பாண்டி சொட்ட தலையா. முடிச்சுக்கலாம் நண்பர்களை, ரொம்ப வெறியாகி போயிருச்சு. இதுக்கு மேலே எதுவும் பிற வேறு எதுவும் பேசிடுவேன்.
எங்கு பிறப்பினும் தமிழன் தமிழனே, இங்கு பிறப்பினும் அயலான் அயலானே.